நூறு ரூபா ரெண்டு பேர். எண்ணூற்றி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, தொள்ளாயிரம் ரூபா. தொள்ளாயிரத்தி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, தொள்ளாயிரத்தி நாற்பது, தொள்ளாயிரத்தி நாற்பது, தொள்ளாயிரத்தி நாற்பது.
ஏ கனவு கேளுங்க முன்னூறு ரூபா. கனவோடியா கனவோடியா முன்னூறு ரூபா.
ஏற்கனவே நானூறு ரூபா. திருச்சியோட நானூறு, திருச்சியோட நானூறு ரூபா, திருச்சியோட நானூறு ரூபா.
ஏ கிளாத்திகளா கிளாத்தி டே முன்னூத்தி ஐம்பது
முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது
முன்னூத்தி ஐம்பது முன்னூறு ரூபா கேள்வி, முன்னூறு ரூபா கேள்வி.
முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது தெரிஞ்சுடா.
பத்து, இருபது, முப்பது, நாற்பது, முன்னூத்தி நாற்பது, முன்னூத்தி.
முன்னூத்தி ஐம்பது முன்னூறு முன்னூறு ரூபா.
சாவாளோடியா சாவாளோடியா நானூறு ரூபா. மூவாயிரம் ரூபாயா?
ஏ தெரிச்சுடா தெரிச்சுடா.
மூவாயிரம் ரூபாயா? நானூறு ரூபாய் கேள்வி.
ஏ நானூறு ரூபா.
நானூத்தி பத்து, இருபது, நானூத்தி அடிச்சு தெரிஞ்ச படம் நடிச்சு போயிருக்கலாமே. எங்க இருந்து வர போறேன்?
படம் வெளியே வரையில
வெளியே வர இல்லை. ஆமா, பிளாப் ஆகி கிடக்கு. ஏ அறுநூறு ரூபாய், அறுநூறு ரூபா, அறுநூறு ரூபா, அறுநூறு ரூபா.
எனக்கு மதிப்பில்லை.
ஐநூறு ரூபா நாலு பேர் கேட்டு.
அஞ்சு
ஐநூத்தி ஐம்பது மூணு, அறுபது, அறுநூறு ரூபா மூணு, அறுநூத்தி பத்து மூணு, ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுபது, எழுபது, அறுநூத்தி எழுபது, எண்பது, தொண்ணூறு, அறுநூத்தி தொண்ணூறு, எழுநூறு ரூபா, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி பத்து.
இருக்கு.
ஏ அடிபொலி குதிப்பு வேற ஓடியா நானூறு ரூபா, நானூறு ரூபா, நானூறு ரூபாய் கேள்வி, நானூறு ரூபாய் கேள்வி.
பெரிய பரமத்தோட நானூறு ரூபா,
நானூத்தி பத்து, இருபது, நானூத்தி இருபது, முப்பது, நாற்பது, நானூத்தி நாற்பது, ஐம்பது, அறுபது, நானூத்தி அறுபது, எழுபது, எண்பது, நானூத்தி எண்பது, நானூத்தி எண்பது,
நானூறு ரூபாய் கேள்வி. பெரிய பரமத்தோட நானூறு ரூபாய் நானூறு. நானூத்தி இருபது ரெண்டு பேர். நானூத்தி முப்பது, நானூத்தி முப்பது, நானூத்தி முப்பது.
அறுபது, அறுநூத்தி அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, எழுநூறு ரூபா, எழுநூத்தி பத்து, இருபது, எழுநூத்தி முப்பது, எழுநூத்தி முப்பது. மேல கேள்வி உண்டா? எழுநூத்தி முப்பது மேல கேள்வி உண்டா?
ஐம்பது,
எழுநூத்தி முப்பது.
ஏ மத்தி சாலோடியா, மத்தி சாலோடியா முன்னூறு ரூபா, முன்னூறு ரூபாய் கேள்வி, முன்னூறு ரூபாய் கேள்வி, முன்னூறு ரூபாய் கேள்வி.
இருநூறு ரூபா. நூற்றம்பதாம் கேள்வி. அறுபது.
ஏ குத்த கேளுங்க. முன்னூறு ரூபா. முன்னூறு ரூபாய் கேள்வி. முன்னூறு ரூபாய் கேள்வி. முன்னூத்தி பத்து, இருபது, முன்னூத்தி முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, முன்னூத்தி அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, முன்னூத்தி தொண்ணூறு
இருபது, முப்பது,
ரூபா.
எண்பது, தொண்ணூறு, முந்நூறு,
முன்னூத்தி ஐம்பது கேள்வி. முன்னூத்தி ஐம்பது, அறுபது, எழுபது, முன்னூத்தி எழுபது, எண்பது, தொண்ணூறு, நானூறு ரூபா.
சரியா தானே இருக்கு? சரியா போடும். அடுத்த போடுங்க.
நானூத்தி பத்து, இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி முப்பது, நாற்பது, நானூத்தி நாற்பது.
கடைசியில் எடுத்து பார்த்து
எண்ணூத்தி
நானூறு
வேண்டாம் வேண்டாம் விஜய், கொண்டு போக முடியாது.
எழுதி நானூறு எடுத்து எடுத்துட்டு வந்தா ஏற்றி எடுத்துக்க கொண்டா வா.
நீ எடு. வேணாம் வேணாம், முடியாது.
ஏய்
வேண்டாம் வேண்டாம், சும்மா.
ஏ கேளுங்க, நானூறு ரூபா.
இருபது, முப்பது, முன்னூத்தி முப்பது.
என்ன கேட்ட குண்டு?
ஏ குத்த கேளுங்க. நூத்தம்பது, நூத்தம்பது, நாலு பேர். அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, இருநூறு, இருநூத்தி பத்து, இருபது, முப்பது, இருநூத்தி முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, எழுபது, இருநூத்தி எழுபது,
வேற வேற
சைஸ் பாரு, முந்நூறு, இருநூற்றி முப்பது, நாற்பது,
எண்பது, இருநூத்தி எண்பது.
சாலா இல்லை,
இருநூத்தி நாற்பது. இங்க கேள்வி நாற்பது, இருநூறு கேள்வி, இருநூறு கேள்வி.
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆ
ஏ சாவாழ கேளுங்க.
பாசி கேளுங்க.
இருநூத்தம்பது, இருநூத்தம்பது, இருநூத்தம்பது கேள்வி.
இரநூறு ரூபா, இரநூறு ரூபா,
இருநூத்தி ஐம்பது,
இருநூத்தம்பது கேள்வி.
இரநூறு,
இருநூத்தி ஐம்பது,
இருநூத்தம்பது.
நூற்றம்பதாம் கேள்வி.
நானூறு ரூபாய், நானூறு ரூபாய். முன்னூறு கேளுங்க, முன்னூறு கேளுங்க.
ஏ இருநூறு ரூபாய் இருநூறு ரூபா, இருநூறு ரூபா,
இருநூத்தி ஐம்பது வேற கேள்வி இல்ல. இருநூத்தி ஐம்பது வேற கேள்வி, இருநூத்தி ஐம்பது வேற கேள்வி.
இருநூறு ரூபா.
அறுபது, எழுபது.